Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த unit 6ல தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு 20 கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 கொஸ்டின்ஸுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்னென்ன பண்ணிருக்காங்க, நிறைய தலைப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. என்னென்ன தலைப்பு அப்படின்னா, இந்த தமிழ் சமுதாயம் வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்பு அப்படின்னு ஒண்ணு, இன்னொன்னு வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கியத்துல இருந்து கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருக்குறள், திருக்குறள்ல நம்மளுக்கு ஒரு 6 தலைப்புகள் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குது, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்களினுடைய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தலைப்புக்குள்ள, இந்த unit 6 அப்படிங்கிற தலைப்புக்குள்ள நம்மளுக்கு இவ்வளவு வந்து சப்டைட்டில் வந்து கொடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ நம்ம ஏற்கனவே previous year கொஸ்டின்ஸ்ல நம்ம GROUP4 question, நீங்க GROUP4 எழுத போறீங்க, GROUP2 எழுத போறீங்க, GROUP1 எழுத போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய previous year கொஸ்டின்ஸ்ல நம்மளுக்கு எப்படி கேள்விகள் அமைஞ்சிருக்கு, இந்த டாபிக்ஸ் எல்லாம் அவங்க கவர் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நம்ம அதை பார்த்துட்டு தான் நீங்க அடுத்த இயர் படிக்க போற GROUP4க்கு என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். அப்படிங்கிறப்போ அதை படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பாருங்க, நம்மளுக்கு இதுல 10 தலைப்புகள் வந்து கொடுத்திருந்தாங்க இல்லையா? தொல்லியல் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இலக்கிய வரலாறு, தமிழ்நாட்டினுடைய பங்கு விடுதலை போராட்டத்துல, தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் சமூகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி. ஏன்னா நம்மளுக்கு இது GROUP2 அப்படிங்கிறப்போ இந்த சுயமரியாதை, ஏன்னா அவங்களுக்கு பரிணாம வளர்ச்சி அப்படின்னாவே என்ன ஆயிடுது, நம்மளுக்கு நீதி கட்சியில இருந்து ஆரம்பிச்சு இப்ப இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் வரைக்கும் நம்ம படிச்சாகணும். அதுக்கு இடையில வர்றதுதான் என்னது, பெரியாரினுடைய சுயமரியாதை இயக்கம். இப்ப சுயமரியாதை வந்துருச்சு அப்படின்னாவே அண்ணா வந்துருவாங்க, பெரியார் வந்துருவாங்க, அது படிக்கணும். இப்ப நம்மளுக்கு இந்த unit 2ல நம்மளுக்கு டாபிக் பாருங்க, சிலபஸ்ல தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ல எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்காங்க, இலக்கியம், தமிழ் இலக்கியம் சார்ந்த கேள்விகள் எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படிங்கறத என்ன பண்ண போறோம் இன்னைக்கு நம்ம பாத்துருவோம். அதை பார்த்துட்டு தான் என்ன பண்ணணும், நீங்க அடுத்த GROUP4க்கு உங்களுடைய படிக்கக்கூடிய மெத்தட் வந்து நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி இதுல வந்து பார்க்கலாம். சங்ககாலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்மளுக்கு 8 கேள்விகள் என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. தனித்தனியா பிரிச்சிருவாங்க, பிரிச்சு என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க கேட்டிருப்பாங்க. ஆனா இதுதான் கேட்போம் அப்படின்னு அவங்க சொல்லல, அதுக்குள்ள இருந்து நம்ம 20 கேள்விகள் நாங்க எடுத்துக்குவோம். அப்ப நீங்க என்ன பண்ணிடலாம், அவங்க கரெக்டா ஒரு ஒரு டாபிக்லயும் ரெண்டு ரெண்டு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இதுல 2 எடுத்திருப்பாங்க, இதுல 2 எடுத்திருப்பாங்க, ஒரே இதுல மட்டுமே அவங்க என்ன பண்ணிடலாம், 20ஐயுமே எடுக்கலாம், இதுல 10 எடுக்கலாம், இதுல 11 எடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு அவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். அந்த மாதிரிதான் என்ன பண்ணிருப்பாங்க, கேள்விகள் வந்து நம்மளுக்கு எடுத்து வந்து கொடுத்திருப்பாங்க.
பாரதியார், பாரதியார் அப்படின்னா கண்ணன் பாட்டு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இப்ப நூலாசிரியர் அப்படிலாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அப்போ வந்து படிச்சுட்டு இருப்போம். இப்ப அவங்க டாபிக் மட்டும் கொடுத்துருக்கனால உங்களுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்மளுக்கு GSல என்ன ஆயிடுது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, நூலாசிரியர் கேட்பாங்க. அப்படிங்கிறப்போ அது வந்து படிக்கணும். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிய ஜோதி. பாரதிதாசன் பாண்டியன் பரிசு. ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கம் என்ன எழுதியிருக்காங்க, தமிழன் இதயம் எழுதியிருக்காங்க. சொல்வது எல்லாமே என்னது, இவங்க எல்லாமே தமிழ் சங்ககாலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப சங்ககாலம் முதல் இக்காலம் வரை அப்படின்றப்ப இவங்க எல்லாருமே நம்மளுக்கு கவர் ஆயிடுவாங்க. ஃபுல்லா தமிழ் இலக்கியம் அப்படிங்கிறப்போ எல்லாருமே நம்மளுக்கு கவர் ஆயிடுவாங்க. பர்டிகுலரா இவங்களதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லல. இவங்க இந்தந்த தலைவர்கள் தான் படிக்கணும், இந்தந்த அறிஞர்கள் தான் படிக்கணும் அப்படிங்கறத அவங்க மென்ஷன் பண்ணல. சோ அதுக்குள்ள இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன வேணாலும் கேள்விகள் வந்து நம்மளுக்கு எடுப்பாங்க. அப்ப இவங்க என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க, எப்ப பிறந்திருக்காங்க, எப்ப இறந்திருக்காங்க, காலம் வந்து நம்மளுக்கு தெரியும். அப்படிதான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த தடவை படிக்கணும். பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு எல்லாம் எழுதியிருப்பாங்க. கவிமணி ஆசிய ஜோதி, பாரதி தாசன் பாண்டியன் பரிசு, நாமக்கல் கவிஞர் வந்து தமிழன் இதயம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதுவும் என்னது, இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கியம் அப்படிங்கிறதுல இருந்து தான் நம்மளுக்கு இது கேள்விகள் எடுத்திருக்காங்க. ஆதரவு தேடுதலின் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக மரத்தோட இலையை சொல்றாங்க. அப்ப அன்பின் சின்னம்னா அன்புனாவே வெள்ளை, வெள்ளை அல்லி மலர். காகம் ஒரு நல்ல முன்னறிவிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, குறுந்தொகையில குறிப்பிட்டிருக்காங்க. காகம் வந்து ஒரு நல்ல முன்னறிவிப்பான் அப்படின்னா குறுந்தொகை. பண்டில் அப்படிங்கிற ஒரு விளையாட்டை பத்தி எந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா நற்றிணையில சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்மளுக்கு என்னது, தமிழ் இலக்கியம். அதுக்குள்ள இருந்துதான் என்ன ஆகும், இது வந்து கவர் ஆகும். 10 பாட்டு, 8 தொகை, 18 மேல் கணக்கு கீழ்கணக்குன்னு சொல்லிட்டு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு இதெல்லாம் கவர் ஆகும். இது தமிழ் இலக்கிய வரலாறுல சில விஷயங்கள் தான் இருக்கும். அப்ப குறுந்தொகை சார்ந்த நூல்கள் எடுத்து படிக்கணும், நற்றிணை சார்ந்த நூல்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும், எடுத்து வந்து படிக்கணும். அந்த மாதிரி படிச்சாதான் நம்மளுக்கு GS வந்து என்ன ஆயிடும், கவர் ஆயிடும். அடுத்த கொஸ்டின், தலைச்சங்க புலவர் தம்முள் அப்படின்னு யார் குறிப்பிடுறா? தலைச்சங்க புலவர் தம்முள் சேக்கிழார். அகன் பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம். அகன் பொதியில் திருமுனிவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார குறிப்பிட்டிருக்காங்க? கம்பர் குறிப்பிட்டிருக்காங்க. கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர். மதுரையை தொகையாக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர். இப்ப இந்த கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழன் மதுரையை தொகையாக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரை தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஓல்டு புக்ல கொடுத்திருப்பாங்க. சோ அந்த மதுரை மாநகர் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே நம்மளுக்கு என்னது ஞான சம்பந்தன், ஞானப்பால் குடிச்சவரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுல படிச்சிருப்போம். மதுரை தொகையாக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கூடலில் ஆய்ந்த ஓந்தியின் தமிழன்னா மாணிக்க வாசகரை வந்து குறிப்பிடலாம். இது ரெண்டும் எப்படின்னா கம்பர் பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும், சேக்கிழார் பத்தின விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு புக்ஸ் நம்ம 6 to 12th book, new and old book நல்லா ரீட் பண்ணிருக்கணும். அதுல நம்ம எல்லாமே படிக்க முடியுமா, இதெல்லாமே படிக்க முடியுமா? முடியாது. ஆனா ஸ்கிப் பண்ண தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நீங்க எக்ஸாம் ஹால்ல என்ன பண்ணிருக்கணும், உங்களுக்கு விஷயங்கள் தெரியல அப்படின்னாலும் தெரிஞ்ச விஷயங்களை பத்தி ஸ்கிப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இருப்பு முகம் தெரிந்த ஏந்தெழில் மறுப்பின் இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணியை கேட்டிருக்காங்க. அந்த இருப்பு முகம் இது சேரன் செங்குட்டுவன் பத்தின ஒரு புறநானூற்று பாடல் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. புறநானூறு அப்படின்ற ஒரு தனி புத்தகத்துல இருந்தே எடுத்திருக்காங்கன்னு நம்ம இந்த புக் ப்ரூஃப் பாக்குறப்ப என்ன பண்ணிருந்தோம், இது வந்து நம்ம போட்டிருந்தோம். ஆனா அவங்க ஆன்சர் கீழே ஓமை அணின்னு கொடுத்திருந்தாங்க. சோ அந்த இருப்பு முகம் மறுப்பு அப்படின்னாவே நம்மளுக்கு தந்தம், யானைய சொல்றாங்கன்றது தெரியும். ஏந்தெழில் அப்படின்னா என்னது, அழகு அப்படின்னு. எழில்னா என்னது, அழகு. அப்ப இந்த ஏந்தெழில் அப்படிங்கிறதுக்கு மறுப்பு, தந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மலைய வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா யானைக்கு ஓமையா சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை உருவகப்படுத்தி இருப்பாங்க. சோ அது என்ன அணி அப்படின்னு பாத்தீங்கன்னா உருவக அணியாதான் என்ன இருக்கும், வந்திருக்கும். இதுக்கு இது உருவகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, உருவகப்படுத்தியிருப்பாங்க. சங்ககால தமிழ் சமூகத்தில் தோன்றுவன மாதோ போர்க்களத்தே என வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த பாடிய பெண் பால் புலவர் யார் அப்படின்னா காவற்பெண்டு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. போர்க்களத்தை பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இவங்க எல்லாருமே என்ன இருக்குது, இவங்கெல்லாம் பெண்பார் புலவர்கள் தான். ஒக்கூர் மாசாத்தியார், வெள்ளி வீதியார், ஔவையார், காவற்பெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்க, போர்க்களம் பத்தி குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. தலைவன் தலைவி பத்தி சொல்லியிருப்பாங்க, வீரம் பத்தி குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா இதுல இந்த ரெண்டு விஷயங்கள் தெரியுது அப்படின்னா மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டு விஷயத்த ஸ்கிப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்ப இது ரெண்டுல எது வரும் அப்படிங்கறத என்ன பண்ணிருக்கணும், தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே அப்படின்னு சொல்லிட்டு வீரத்துக்கு முக்கியமா இந்த காவற்பெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்ல என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க காவற்பெண்டு பத்தி. கால வரிசைப்படி பல்லவ மன்னர்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, சிலபஸ்ல நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. unit 3லயும் என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு இந்த தென்னிந்திய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதுல கொடுத்திருப்பாங்க. சேர சோழ பாண்டியர்கள் அதுலயும் கவர் ஆகும். நம்மளுக்கு தமிழ் இலக்கியங்கள் பார்க்கும் போதே நம்மளுக்கு முக்கியமா இந்த சங்கம் அப்படிங்கிறப்போவே நம்மளுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர்கள், பல்லவர்கள், நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்போம், நம்ம அது படிச்சிருப்போம். சோ பல்லவ மன்னர்கள் யார் யாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். பல்லவ மன்னர்களினுடைய வரிசை முறையை தெரியும். ஃபர்ஸ்ட் யாரு? இப்ப நம்மளுக்கு குப்தர்கள், மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்போம், முகலாயர்கள் அப்படின்னா அவங்களுடைய வரிசை முறைகள் எப்படி தெரியுதோ அதே மாதிரியே சிம்ம விஷ்ணு பல்லவ மன்னர்களுடைய வரிசை முறை தெரியணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு விஷ்ணு வந்திருப்பாரு, சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறது தெரியும். நம்ம அதை பண்ணி என்ன பண்ணிடலாம், ஆப்ஷன்ல ஒண்ணுதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், போட்டிருக்கலாம். ஆனா வரிசை முறைகள் இங்கேயும் என்ன பண்ணிருக்காங்க, கரெக்டா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்பையும் என்ன பண்ணிடலாம், நீங்க கெஸ் பண்ணியே அதை ஒரு சில விஷயங்கள் கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணலாம். சிம்ம விஷ்ணு, அதுக்கப்புறம் மகேந்திரவர்மன் பல்லவன், நரசிம்மவர்மன், அதுக்கப்புறம் ராஜசிம்மன். சிம்ம விஷ்ணு 555ல இருந்து 590, மகேந்திரவர்மன் 590ல இருந்து 630, நரசிம்மவர்மன் 1 630ல இருந்து 668, ராஜசிம்மன் 695ல இருந்து 728. இது பாருங்க, பின்வருவனவற்றுள் எவை சரியாக பொருந்தியுள்ளது? இதெல்லாமே என்னது அப்படின்னா நம்மளுக்கு அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, இது கொடுத்திருப்பாங்க. அகப்பொருள் புறப்பொருள்னு பிரிச்சிருப்பாங்க இல்லையா? நிலங்கள் பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. அதுல உரிப்பொருள் சார்ந்த விஷயங்கள் நிலம், பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கணும். இப்ப கருப்பொருள் அப்படின்னா என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அவங்க மக்கள் யாரு, அவங்க என்ன தொழில் பண்றாங்க, சோ அவங்களுடைய விலங்குகள் என்ன, பறவைகள் என்ன, நீர் என்ன, எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து நம்மளுக்கு எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சி வந்து கிளி, முல்லை எது வரும் அப்படின்னா முல்லை வந்து காட்டுக்கோழி. 10th புக்ல நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. இதுல அவங்களுடைய கருப்பொருள் அப்படிங்கிறப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதுல மக்கள், உணவு, விலங்கு அப்படி சொல்லிட்டு வரிசையா இருக்கு இல்லையா? இதுல நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க, பறவை கேட்டிருந்தாங்க. பறவையில வந்து நம்மளுக்கு இது என்ன பண்ணிருந்தாங்க, கிளி கொடுத்திருந்தாங்க. குறிஞ்சி அப்படின்னா கிளி மயில் வரும். குறிஞ்சி அப்படின்னா கிளி மயில் வருது. இப்போ முல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன வந்துச்சு, காட்டுக்கோழி இருந்துச்சு. இப்ப காட்டுக்கோழி வருது, மயிலும் வருது. ஆனா மருதம் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, மாத்தி கொடுத்திருந்தாங்க. நாரை, நீர்க்கோழி, அன்னம். நாரை நாரை வரும். இங்க பாருங்க, வானம்பாடி கொடுத்திருக்காங்க. அப்ப நாரை, நீர்க்கோழி, அன்னம் வந்திருக்கணும். நெய்தல் அப்படிங்கிறதுக்கு கடற்காகம் வந்திருக்கணும். பாலை அப்படின்னா என்னது, புறாவும் இருக்கும் பருந்தும் இருக்கும். புறாவும் இருக்கும் பருந்தும் இருக்கும். இதுதான் என்னது, பாலை. அப்ப இது எல்லாமே என்ன பண்ணிருக்கணும், நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். பூக்கு என்னென்ன, விலங்குகள் என்னென்ன, உணவு என்னென்ன, மக்கள், ஊர், நீர், பறை, யாழ், பண் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கடைசி வரைக்கும் தொழில் வரைக்குமே நீங்க என்ன பண்ணிருக்கணும், இது மனப்பாடம் பண்ணி வச்சிருந்திருக்கணும். இது எதுல நம்மளுக்கு கவர் ஆகுது, இதுவும் இலக்கியம் தான். இலக்கியம் அவங்க மொத்தமா கொடுத்திருக்காங்களே தவிர எது எதுல கேட்போம், எது எதுல நம்ம கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லல. அதனால உங்களுக்கு schoolbooks பேசிக் அப்படிங்கறதுனால நீங்க ஸ்கூல் புக்ஸ்ல இது வந்து டாபிக் வைஸா சில விஷயங்கள் படிக்கணும். அதுக்கு நீங்க ஆல்ரெடி என்ன பண்ணி இருந்திருக்கணும் அப்படின்னா புக் ரீடிங் உங்களுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட்.
தமிழ் சமுதாயம் வரலாறு. இப்ப அதுல வந்து என்ன பண்ணிருந்தாங்க, 8 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் சொல்லிட்டு அதுல வந்து ஒரு 3 கொஸ்டின் வந்திருக்கு. தொல்லியல் சார்ந்த விஷயங்கள், தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னா தமிழகத்துல சங்க கால காசுகள் கிடைச்சிருக்க இடம் எங்கெங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுல சரியான இணை எது அப்படின்னா 2 4 சரி. சேலம் அப்படிங்கிற இடத்துல கன்னியன் குட்டை, திருச்சி, வெம்பூர் இந்த பிளேஸ்ல தான் என்ன ஆயிருக்குது அப்படின்னா காசுகள் வந்து கிடைச்சிருக்கு. பாருங்க, நம்மளுக்கு தொல்லியல் கண்டுபிடிப்பு அப்படிங்கிறப்போ இங்க பாருங்க ஸ்கூல் புக்ல இருக்கு தமிழ் சமுதாய வரலாறு, தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இது 9th book 11th புக்லயும் நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஹிஸ்டரியில கொடுத்திருப்பாங்க. சோ அதுல இருந்து என்ன பண்ண மாட்டாங்க, கொஸ்டின்ஸ் வந்து அமையல. சங்ககால காசுகள் எங்கெங்க கிடைச்சிருக்கு, கரண்ட் ரிலேட்டடா கொஸ்டின் கேக்குறாங்க. சேலம், கன்னியன்குட்டை, திருச்சி அப்படிங்கிற இடத்துல வெம்பாவூர் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அங்க சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் அவங்களுடைய கல்வெட்டுகள் என்ன, செப்பேடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியான பொருத்தம் அப்படின்னு பார்த்தா 2 3 4 தான் சரி. திருமுக்கூடல் கல்வெட்டு யாரை பத்தி சொல்லுது? வீரராஜேந்திரன். திருவாலங்காடு செப்பேடு முதலாம் ராஜேந்திரன். உத்திரமேரூர் முதலாம் பராந்தகன் பத்தி சொல்லுது. ஆனா காவேரி பாக்கம் அப்படிங்கிறது ராஜராஜ சோழன், முதலாம் இரண்டாம் ராஜராஜ சோழன் பத்தி காவேரி வந்து குறிப்பிடுது. சோழ அரசி வானமாதேவி சதி மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல், எந்த பட்டயம் சொல்லுதுன்னு கேக்குறாங்க. பட்டயம் பாத்தீங்களா, கல்வெட்டுகள், பட்டயம், செப்பேடுகள் அப்படிங்கிறப்போ திருவாலங்காடு பட்டயம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. சோழ அரசி பத்தி, சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோழ அரசி வானமாதேவி பத்தி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க சதி மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பின்வரும் கூற்று மற்றும் காரணத்தை படித்து கீழ்கண்டவற்றில் கூற்று காரணம்னு கேட்டிருக்காங்க. 1801ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் ஒரு சக்தி வாய்ந்த படையுடன் சிவகங்கையை தாக்கினார்கள். 1800 801 அப்படிங்கிறப்பவே நம்மளுக்கு யாரு ஞாபகம் வந்துடணும், மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆயிடும், திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டிருப்பாங்க. சோ மருது சகோதரர்கள் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். 1801ஆம் ஆண்டில் மருது சகோதரர்கள் சின்ன மருது என்ன பண்றாரு, ஊமைத்துரைக்கு அடைக்கலம். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அப்புறமா, அவர் இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா ஊமைத்துரைக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதான். ஆங்கிலேயர்கள் ஒரு சக்தி வாய்ந்த படையோட என்ன பண்றாங்க, இவருக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்களே, இவர் சிவகங்கையை நோக்கி போவாங்க. சோ அதனால சிவகங்கை என்ன ஆயிடுது அப்படின்னா தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்து சரியானதுதான்.
மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்கம் எதிர்ப்பு சங்கத்தை தொடங்கிய கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்ட்டாவே நம்மளுக்கு மதராஸ் மாகாணத்துல ஒத்துழையாமை இயக்கம் ஃபுல்லாவே நம்மளுக்கு யார் வருவாங்க? காங்கிரஸ் வருவாங்க. நம்மளுக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, எதிர்ப்பு சங்கம். இதுக்கு ஆப்போசிட்டா இருந்தவங்க யாரு? ஒத்துழையாமை இயக்கத்துக்கு எதிர்ப்பா இருக்கிறாங்க யாரு அப்படின்னா அவங்க நீதி கட்சியா தான் இருக்க முடியும். அப்ப இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு பேர் தான், இந்திய தேசிய காங்கிரஸும் நீதி கட்சியும் தான் இருப்பாங்க. நீதி கட்சி வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க ஆட்சியில இருப்பாங்க. சோ விடுதலை போராட்ட இயக்கத்துல ஃபுல்லாவே இந்திய தேசிய காங்கிரஸ் தான் பங்கெடுத்திருப்பாங்க. அதனால நீதி கட்சி தான் என்னது ஆன்சரா வரும். திருக்குறள் அப்படின்றப்போ நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, 7 கேள்விகள் வந்து கவர் பண்ணிருக்காங்க. 7 கொஸ்டின்ஸையும் அதுலயே தான் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருக்குறள் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். திருக்குறள் அவங்க தமிழ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 அதிகாரங்கள் அப்படின்னு மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, சிலபஸ்ல ஃபுல்லாவே அவங்க எப்படி கவர் பண்ணிருப்பாங்க அப்படின்னா மதசார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளின் மாறாத விழுமியங்கள், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு ஒரு தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா தலைப்புகள்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 1330 குறளுமே கவர் ஆக மாதிரி தான் அதனுடைய தலைப்புகள்லாம் இருக்கும். திருக்குறளில் யாருடைய கடமைகள் மறைமுகமாக கற்பிக்கப்படுகின்றன? ஒரு சில கேள்விகள் அந்த இடத்துல உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான். யாருடைய கடமை வந்து மறைமுகமா கற்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் யாரை யாரை பத்தி சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். யார அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா விமனை தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. மகளிர் தான் மறைமுகமா குறிப்பிடுறாரு. சோ இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அரசன் பத்தியும் ஓரளவு அரசன் பத்தி தான் ரொம்ப சொல்லியிருப்பாங்க. குடிமக்கள் பத்தியும் ஆடவர் பத்தியும் என்ன பண்ணிருப்பாங்க, ஓரளவு வெளிப்படையா சொல்லியிருப்பாங்க. ஆனா மறைமுகமா சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா என்னது, இல்வாழ்க்கை அப்படிங்கறதுல நம்மளுக்கு என்னது மகளிரினுடைய மாண்பு. சோ அவங்க குழந்தைகளுக்கு எப்படி இருக்கிறாங்க, ஒரு மனைவி எப்படி இருக்கணும், மனையால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா மறைமுகமா குறிப்பிடுறது யாரு அப்படின்னா மகளிரை வந்து மறைமுகமா குறிப்பிடுறாரு திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புத்தகங்களையும் ஆசிரியரினுடைய பெயர்கள். திருக்குறள் அப்படின்றப்போ திருக்குறள் அவங்க கொடுத்திருக்க டாபிக் வந்து இது இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா நூல் நூலாசிரியர் கேட்பாங்க, திருக்குறள் படம் வரைஞ்சவர் யாரு அப்படின்னு கூட என்ன பண்ணிருப்பாங்க கேட்டிருந்தாங்க, வேணுகோபால் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது மாதிரி திருக்குறளின் சிறப்பை குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு ரிலேட்டடான கேள்விகளும் என்ன பண்ணிருப்பாங்க கேட்டிருப்பாங்க. இந்த உரைவளம், திருக்குறள் உரைவளம், தண்டபாணி தேசிகர், நுண்பொருள் மாலை, காரிரத்தின கவிராயர், ஆராய்ச்சி பதிப்பு கி. வா. ஜெகநாதன், வாழும் வள்ளுவம் வாசே குழந்தை சாமி. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சா போதும் ஆன்சர் பண்ணிடலாம். வாழும் வள்ளுவம் வாசே குழந்தை சாமி அப்படின்னா டில என்ன பண்ணிருப்பாங்க, 1 மட்டும் தான் கொடுத்திருப்பாங்க. ஸோ அது தெரிஞ்சாவே போதும். இது நம்மளுக்கு இலக்கிய வரலாறு, திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர், நுண்பொருள் மாலை காரிரத்தின கவிராயர், ஆராய்ச்சி பதிப்பு கி. வா. ஜெகநாதன், வாழும் வள்ளுவம் வாசை குழந்தைசாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க. இது இலக்கிய வரலாறு. ஏன்னா தமிழ் இலக்கியம் சங்ககாலம் முதல் இக்காலம் வரை அப்படிங்கிறப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள்ல நம்மளுக்கு திருக்குறள் அப்படிங்கிறது கவர் ஆகும். உடையார் என்பவர் எதை உடையவர்? உடையவர் அப்படின்னாவே அவங்க ஊக்கம் உடையவர் தான், வேற எதுவுமே என்னது வராது. ஏன்னா ஊக்கம் உடைமை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன ஆயிருக்கும், நம்மளுக்கு தமிழ்லையுமே இருக்கும் அது ஊக்கம் உடைமை அப்படின்னு 60வது அதிகாரமா நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்ற. உங்கள்கிட்ட ஒரு உடைமை இருக்குது, நீங்க ஒண்ணு வச்சிருக்கீங்க அப்படின்னாவே அது என்னது, ஊக்கம் தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. திருக்குறள் வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருக்குறள் உங்களுக்கு கவர் ஆகுற மாதிரி schoolbooks என்ன பண்ணிடுவேன், முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ அதுவும் வந்து நீங்க பாருங்க. உன்னதமான தூய்மையான மனித சிந்தனையின் தொகுதியே திருக்குறள் என்னும் ஏரியலின் கருத்தை அடியொற்றி திருக்குறள் தமிழர் வேதம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கீ என்ன கொடுத்திருக்காங்க, மகாத்மா காந்தி கொடுத்திருக்காங்க. தமிழர் வேதம் அப்படின்னாவே காந்தியும் சொல்லியிருப்பாரு, அண்ணாவும் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஆன்சர் கீழ காந்தியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோ தமிழர் வேதம் சொன்னது மகாத்மா காந்தி. இந்த கூற்று அப்படிங்கிறப்போ மொழிபெயர்த்தவர்கள் கேட்டிருக்காங்க. சோ இந்தியில மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னா அது வடமொழி தான் என்னது, அப்பா தீட்சிதர் வருவாரு, பிரெஞ்சு தான் ஏரியல் வருவாரு. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு, மொழிபெயர்ப்பு தெரிஞ்சிருக்கணும். அகரத்துல தொடங்கி நகரத்துல முடியுது. நட்பியல்ல எத்தனை அதிகாரம் இருக்கு, 5 அதிகாரம் தான் இருக்கு அப்படிங்கிறப்போ 3 மட்டும்தான் சரி. நான் ஆன்சர் கீழே அவங்க 1 3 கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ 3 இருக்கிறனால இதை நீங்க டிக் பண்ணீங்கன்னாவே சரியாதான் வந்திருக்கும். 1 3 வந்து சரி. மொழிபெயர்ப்பு லத்தீன் வீரமாமுனிவர், பிரெஞ்சு ஏரியல், ஜெர்மன் கிரால், ஆங்கிலம் வடமொழி அப்பா தீட்சிதர், இந்தியார் எழுதியிருப்பாங்க PT Jain, Telugu Vaidyanatha Pillai, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் பாலசுப்ரமணியம். நட்பியல்ல 5 அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நட்பு ஆராய்தல், நட்பு கொடுத்தல், கெடுதலான நட்பு, பெரியோரின் நட்பு, நட்பு செய்யும் விதம் அப்படின்னு சொல்லிட்டு 5 தான் இருக்கு. அவங்க நம்மளுக்கு 13 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருந்தாங்க, அதை ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதனால அது தப்பு. சான்றாண்மையின் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சான்றாண்மை 99வது அதிகாரமா நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த வரிசை முறைகள் தெரியணும். இப்ப வரிசைப்படுத்துங்க அப்படின்னா உங்களுக்கு திருக்குறள் தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும், வரிசைப்படுத்த முடியும். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இந்த 5 பண்புகள் தான் என்னது, சான்றாண்மையை தாங்கக்கூடிய தூண்கள். அதுதான் என்னது, சால்பு என்பதை தாங்கியுள்ள தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, அது ஒண்ணு. எல்லா பொருளும் இதன் பால் உள்ள, இதன் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருக்குறளை பத்தி. திருக்குறளின் கருத்துக்களில் பல அவர்கள் காலத்தில் நிலவிய கொள்கைகளோடு ஒப்பிடும் போது புதுமையானவை, புரட்சிகரமானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, டி தான் நம்மளுக்கு ஆன்சர். Not Not correct அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது ரெண்டுமே சரிதான். ஆனா விளக்கம் வந்து மேல இருக்கிறதுக்குரிய விளக்கம் இதுவா இல்ல, இது ஒரு தனியானது, இது ஒரு தனியானது. ஆனா திருக்குறள் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டுமே சரிதான். திருக்குறள்ல எல்லாமே என்னது இல்லாத எப்பொருளுமே இல்லைதான். திருக்குறள் அந்த காலத்தோட இப்ப நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பவே புரட்சிகரமா புதுமையா எழுதியிருக்காரு அப்படிங்கிறது சரிதான். சோ விளக்கம் அல்லங்கிறத என்னது வரும். எல்லா பொருளும் இதன் பால் உள்ளன, இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என்று திருக்குறளை பாராட்டியவர் யாரு அப்படின்னா மதுரை தமிழ் நாகனார் அப்படிங்கறத என்னது சரியானது. ஏன்னா திருக்குறள்ல இல்லாததில்லை, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இல்லாததில்லை, பொல்லாததில்லை, சொல்லாததில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, அவரும் வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ கொஸ்டின்ஸ் வச்சு பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு எது எதுல இருந்து நம்மளுக்கு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம புக் வாய்ஸா புக்ஸ்ல இருந்து நம்மளுக்கு எவ்வளவு தூரத்தை நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நம்ம கொஸ்டின்ஸ் வச்சு கூட என்ன பண்ணிடலாம், பாத்திடலாம். அதே மாதிரியே திருக்குறள் ஒரு ஒரு யூனிட்டும் நான் கவர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். டெஸ்ட் பேட்ச் நம்ம இதுல போயிட்டு தான் இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.